தூய கோபத்தை உள்ளடக்கிய 1000 கரங்கள் மற்றும் பல தலைகள் கொண்ட ஒரு வலிமை மிக்க போர் வீரரான சிவபெருமானின் அவதாரம் யார்? சிவனை மணந்த சதியின் தந்தை மற்றும் சக்தி வாய்ந்த அரசன் தட்சன் ஒரு பெரிய யாகத்திற்கு ஏற்பாடு செய்தார். அனைத்து தெய்வங்களையும் வானவர்களையும் அழைத்த போதிலும் தட்சன் ஆழ்ந்த வெறுப்பின் காரணமாக சிவபெருமானை வேண்டுமென்றே ஒதுக்கிவிட்டார். இந்த விலக்கு சிவன் மீது பக்தி கொண்ட சதியை மிகவும் வேதனைப்படுத்தியது. அவள் விரக்தியிலும் அவமானத்திலும் அந்த யாக நெருப்பில் தன்னைத்தானே எரித்துக் கொண்டாள். சதியின் மரணத்தை அறிந்ததும் சிவபெருமான் துக்கத்தாலும் கோபத்தாலும் வாடினார். தன் சடைமுடியில் ஒன்றை எடுத்து தரையில் வீசினார். அதிலிருந்து வீரபத்திரர் என்று ஒரு மகத்தான சக்தி வாய்ந்த போர் வீரன் வெளிப்பட்டார். வீரபத்திரர் யாகம் நடந்த இடத்தை தாக்கி நாசத்தை உண்டாக்கி சடங்குகளை சீர்குலைத்தார். இறுதியில் வீரபத்திரர் தட்சனின் தலையை வெட்டினார். வீரபத்திரர் ஒரு காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார். பக்தர்கள் தைரியம், வலிமை மற்றும் தீமையிலிருந்து பாதுகாப்பிற்காக அவருடைய ஆசீர்வாதத்தை நாடுகின்றனர். முருகப்பெருமான் புகழ்பாடும் பாடல்கள் எத்தனையோ நூறாயிரம் இருந்தாலும் தனது தனித்தன்மையால் உயர்ந்து நிற்கிறது இந்த சஷ்டி கவசம். பாலதேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை உருவாக்கிய சூழ்நிலை உணர்ச்சி பூர்வமானது. ஒரு சமயம் அவர் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டார். எவ்வளவோ சிகிச்சைகள் மேற்கொண்டும் அவரது வயிற்று வலி குணமாகவில்லை. வாழ்க்கையே வெறுத்து போனவர் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் முடிவோடு திருச்செந்தூருக்கு வந்தார். அவர் அங்கு வந்த நேரம் கந்த சஷ்டி விழா ஆரம்பித்திருந்தது. ஏற்கனவே பாலதேவராய சுவாமிகள் தீவிர முருக பக்தர் என்பதால் அந்த திருவிழா காட்சிகளை பார்த்து சற்று மனம் மாறினார். திருவிழா முடிந்த பிறகு தற்கொலை முடிவை எடுத்துக்கொள்ளலாமே என்று எண்ணியவர் முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருக்கத் தொடங்கினார். முதல் நாள் செந்தூர் கடலில் புனித நீராடி முருகனை வழிபட்ட பிறகு கோயில் மண்டபத்தில் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார். அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து அருள் புரிந்ததோடு தனக்காக சஷ்டி கவசம் பாடும் திறனையும் அவருக்கு அளித்தார்.